மக்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நலமாக இருக்கேன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் வந்து லாஸ்ட் வீக் வந்து மேல்மருவத்தூர் போயிருந்தோம். அந்த வீடியோ வந்து ஷார்ட் வீடியோவை நான் போட்டிருந்தேன். இந்த அதோட லாங் வீடியோ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேல்மருவத்தூர் வந்து குடும்பத்தோடு போகணுன்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே வேண்டியிருந்தோம். பட் ஆனால் லாஸ்ட் இயர் போக முடியல. அதனால் இந்த வருஷம் வந்து நானும் எங்கள் வீட்டுக்கார், பாப்பா எல்லோரும் மாலை போட்டுட்டு மேல்மருவத்தூர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணோம். இதுலேருந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஃப்ரைடே ஈவினிங்கே கிளம்பிட்டோம். சாட்டர்டே நைட்டு வந்து மா மாலை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி சாட்டர்டே நைட்டு மாலை போட்டுட்டு மூணு நாள் வந்து விரதம் இருந்து மேல்மருவத்தூருக்கு பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஒரு ஆறு மணிக்கே வந்து பஸ்ஸெலாம் வந்து எடுத்து ஆறு மணிக்கே பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எங்கள் ஊர்லேருந்து கிளம்பி மேல்மருவத்தூருக்கு போகலான்னு சொல்லிட்டு பஸ்ஸில் போயிட்டோம். எங்கள் ஊர்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு பஸ்ஸு வந்து மேல்மருவத்தூருக்கு வந்து போச்சு. ஒரு முந்நூற்றி எண்பது பேர்கிட்ட வந்து நாங்கள் மேல்மருவத்தூர் போனோம். பஸ்ஸுக்கு பார்த்திங்கன்னா எவ்வளோ அமௌண்ட்டு வாங்கினாங்கன்னா தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி வாங்கினாங்க பர் ஹெட்டுக்கு. வருஷம் ஏன்னா புது மாலை அப்படின்னு சொல்லிட்டு அதனால் வந்து அவ்வளோ ப்ரைஸ் வந்து கலெக்ட் பண்ணாங்க. டெய்லியுமே ஈவினிங் பார்த்திங்கன்னா அங்கே பூஜை வந்து நடந்துச்சு. நைட்டு பத்தரை ஆகிடும் பூஜை முடியவே. அப்புறம் பார்த்திங்கன்னா ஏன்னா செவ்வாய்க்கிழமை வந்து ஏர்லி மார்னிங் ரெண்டு மணிக்கே வந்துடுங்க, பஸ்ஸெல்லாம் வந்து ஒரு நாலு மணிக்கு கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி எல்லாத்தையும் வர சொன்னாங்க. பட் ஆனால் வந்து எல்லோரும் பஸ்ஸில் ஏறவே பூஜைலாம் போட்டுட்டு இடுமுடி பையெல்லாம் எடுத்துகிட்டு போகிறவே மணி ஆறு மணி ஆயிடுச்சு. திருவண்ணாமலையிலேருந்து கிளம்பவே போகிற வழியில் அப்படியே ஒரு கோவிலில் வந்து ஊர் கோவிலில், அதாவது மாரியம்மன் கோயிலில் வந்து பூஜை போட்டுட்டு போனோம். அப்புறம் ஒரு பதினோரு மணிக்கு பார்த்திங்கன்னா டீ ஷாப்பில் வந்து நிறுத்தினாங்க. டீ குடிச்சிட்டு அப்படியே வந்து திருப்பி வந்து மேல்மருவத்தூர் கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டோம். போகிற வழி ஃபுல்லாகவே நிறையா பேருக்கு மாலை போட்டிருந்தவங்க எல்லாத்துக்குமே சாமி வந்து சாமி ஆடிட்டே இருந்தாங்க. அது பார்க்கவே ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்துச்சு. அம்மா அருளால் தான் எல்லோரும் வந்து இந்த பாட்டு போட்டோன்னே அவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடிட்டே வந்தாங்க.
வழியாக நாங்கள் பன்னெண்டரைக்கு வந்து மேல்மருவத்தூர் வந்து ரீச் ஆகிட்டோம்.
வந்து எல்லோரும் இறக்கி விட்டுட்டு எங்களோட குருக்கள் இருக்காங்க பார்த்திங்களா, அவங்க போயிட்டு டிக்கெட் வாங்கலான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கே ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. டிக்கெட் வாங்கிட்டு வந்து சாமி பார்க்க போகலான்னு பார்த்தா அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பாப்பாவை தூக்கிட்டு போனனால எங்களுக்கு வந்து
நம்ம என்ட்ரி கேட்லேருந்து சாமி பார்க்குற இடம் வரையும் ஒரு வெஹிக்கல் மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து நாங்கள் போயிட்டு, அதனால் வந்து நடந்து போகிற அளவுக்கு கஷ்டம் இல்லாமல் நாங்கள் அந்த வண்டியிலே போயிட்டோம்.
வழக்கம் போல் சாமி பார்த்துட்டு வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். என் பொண்ணுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கே நல்லா அந்த எல்லா திங்ஸ்லாம் விற்றது எல்லாத்தையும் பார்த்துட்டு அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அழுதுட்டு இருந்தா. அப்புறம் வந்து அவள் ஜாலியாக அங்கே இடத்துல வந்து சாமி கோவிலில் வந்து விளையாடிட்டு இருந்தா. அவளுக்கு வந்து இந்த இடம் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி போல், ரொம்ப ஜாலியாக இருந்தா அவள். மேல்மருவத்தூரில் பார்த்திங்கன்னா கோவிலுக்கு ஆப்போசிட்லேயே வந்து குழந்தை இல்லாதவங்கெல்லாம் வந்து வேண்டி கயிறு கட்டுவாங்கள்ல, அந்த இடத்துலேருந்து பார்த்தோம்னா சாமி ரொம்பவே அழகாக தெரியும். என்ன தான் உள்ளே பார்த்தாலும் அந்த இடத்துல பார்க்கறது ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. சாமி பார்க்க ரொம்பவும் மனசு வந்து திருப்தியாக இருந்துச்சு. அப்புறம் வெளியே வந்து ஒரு சூர தேங்காய் உடச்சிட்டு அப்படியே வந்து சாப்பிட போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். உள்ளே என்ட்ரி ஆகிறப்ப கொடுத்த டோக்கனை வந்து அன்னதானம் போடுற இடத்துல வந்து அந்த டோக்கனை காமிச்சோம்னா அன்னதானம் போடுற இடத்துல வந்து நமக்கு சாப்பாடு வந்து ஃப்ரீயாகவே சாப்பிடலாம். எங்களுக்கும் அந்த
சாமியெல்லாம் பார்த்துட்டு நேராக வந்து நாங்கள் சாப்பிட்ற இடத்துக்கு போயிட்டோம். ஏன்னா டோக்கன் வந்து நம்ம உள்ளே என்ட்ரி ஆகிறப்போ ஒரு டோக்கன் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த டோக்கனை வந்து நம்ம வந்து சாம் சாப்பிட்ற இடத்துல காட்டினோம்னா நமக்கு வந்து சாப்பாடு வந்து அன்னதானம் வந்து ஃப்ரீயாகவே கிடைக்கும். அந்த இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் லைட்டாக கூட்டம் இருந்துச்சு. மற்றபடி சாமி பார்க்குற இடத்துலலாம் சுத்தமாகவே கூட்டம் இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பாப்பா கொஞ்சம் டாய்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு எனக்கும் கொஞ்சம் பேங்கிள்ஸ் அதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு திருப்பி அப்படியே மேல்மருவத்தூர்லேருந்து கிளம்பி வேலூரில் இருக்க தீர்த்தகிரி கோயிலுக்காக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அங்கேருந்து ஒரு ரெண்டு மணி இருக்கும் அப்போவே வந்து கிளம்பியாச்சு.
கிரி போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா ஒரு தன்வந்திரி கோவில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த கோவிலை பார்த்துட்டு அப்படியே நம்ம வந்து வேலூரில் இருக்க தீர்த்தகிரி கோயில் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி கிளம்பியாச்சு. தீர்த்தகிரி போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக எட்டு மணி ஆயிடுச்சு. அந்த கோயிலோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் வந்து கமெண்ட்.